சில வசனங்கள் சென்சிட்டிவான அந்த சொல்லாடல்லாம் கூட இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் விட்டுட்டானுங்க, அந்த கேரக்டர்லாம் விட்டுட்டானுங்க. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து சிவகார்த்திகேயனை பிடிக்கணும், என்ன செய்யலாம்? இஸ்லாமியருக்கு எதிரானவன் இவன். சொல்லப்படாத பல குளறுபடிகள் இருக்குது சார். அந்த கொடியிலேயே நான் சொல்கிறேன், நீங்கள் யானையை ரெண்டு யானையை போட்டிங்கல்ல, வாகை மலர் போட்டிங்கல்ல, அதை சுற்றி இருக்கிற நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த நட்சத்திரத்துக்கு ஏதாவது விமர்சனம் இவங்க விளக்கம் கொடுத்தாங்களா?
ஆமாம்,
இப்போ இவங்க ஏதோ பெண்ணாக இருந்தால் என்ன செஞ்சிருப்பாங்க? சும்மா கூச்சப்படாமல் சொல்லுங்களேன். அந்த புறம் வந்துடணும், பீலா பிஸ்மி பெண்ணாக இருந்தால் என்ன செஞ்சிருப்பாங்க?
இந்த கேள்வி என்கிட்ட கேட்ட நான் என்ன சார்?
நேராக அவனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சோனா கட்சி, அந்த பக்கம் வந்து மும்பை, அந்த பக்கம் போயிடுவானுங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடுவாங்க. பொண்ணாக பிறந்தா அங்கே போயிடுவானுங்க. இந்த கொடியோட அந்த பந்தக்கால் நிகழ்ச்சியை எதுக்கு நீ இவ்வளோ சிறப்பாக பண்ணணும்?
ஆ.
பந்தக்கால் நட்டும் 6 பேர் செத்து போயிட்டான். அந்த அளவுக்கு உனக்கு நாலேஜ் இருக்கா, திறமை இருக்கா, பக்குவம் இருக்கா, அந்த எண்ணங்கள் நல்லா இருக்கா, செய்கை எப்படி இருக்குது, இதையெல்லாம் தான் பார்த்துட்டு இருக்கான் தவிர நீ எந்த மதம் அதெல்லாம் நோண்டவே இல்லை. நீங்களாக தான் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஜோசப்னு போட்டுக்கிறது, திடீர்னு ஜோசப்பை எடுத்துறது, திடீர்னு பொட்டு வைக்கிறது, திடீர்னு பொட்டு எடுக்கிறது.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலம்.
அதாவது ஒரு நாள் வந்து விஜய் ஆதரிச்சு பேசுறது, மறுநாள் விஜயோட ரசிகர்கள்லாம் வந்து தற்குறித்தனமா இருக்கிறாங்க, அவனுக்குலாம் அரசியல் அறிவு இல்லைன்னு சொல்றது, இவனுங்களுக்கே கண்ணாடி முன்னாடி நிற்கும் போது அசிங்கமா இருக்காதா? என்னடா நேத்து ஆ.
எல்லாம் பணம் தானே சார், பணம் தானே.
ம்.
இப்போ இவனுக்கு ஏதோ பெண்ணாக இருந்தால் என்ன செஞ்சுருப்பானுங்க?
ம்.
நீங்கள் சும்மா சொல்லுங்கள், சும்மா கூச்சப்படாமல் சொல்லுங்களேன். அந்த புறம் வந்துடணும், பீலா பிஸ்மி பெண்ணாக இருந்தால் என்ன செஞ்சுருப்பானுங்க?
ம். ம். இந்த கேள்வி என்கிட்ட கேட்ட நான் என்ன சார்?
நேராக அவனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சோனா கட்சி, அந்த பக்கம் வந்து
ஆ. ஆ.
மும்பை, அந்த பக்கம் போயிடுவானுங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடுவாங்க.
ம். ம்.
பொண்ணாக பிறந்தா அங்கே போயிடுவானுங்க.
ம்.
அவன் ஆணாக பிறந்தா என்ன செய்ய முடியும்?
ம்.
இருக்க இருக்க வாய், அந்த வாயை வச்சு
ம். வாயை வச்சு முழுசா முடியும் சார்.
வாயை வச்சு பிழைக்கணும். இது அதுதான் பண்ணிட்டு இருக்கிறானுங்க.
இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்ற மாதிரி, நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும்
வாயை வச்சு இல்லை சார், வாயை வச்சு பிழைக்கிறானுங்க, அவ்வளோதான்.
ஆ. ஆ.
இதே பொண்ணாக இருந்தாக்கா என்ன செஞ்சுருப்பானுங்க?
ம். வேற ஏதாவது வச்சு.
நீங்களே சொல்லுங்கள். ஆமாம், இவனுக்கு வந்து வேறு என்ன செய்ய முடியும்? இவனுக்கு வேறு அடுத்தவங்களை சொல்கிறானுங்க, அறிவுரை சொன்னேன், அதை சொன்னேன், இதை சொன்னேன்,
ம். ம். சரி.
எல்லாருமே தெரியும் சார்.
ம்.
எல்லா ரசிகர்களும் அலர்ட் ஆகிட்டாங்க. நம்ம அலர்ட் பண்ணிட்டோம், அதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி.
ம்.
எல்லா ரசிகர்களையும் நம்ம அலர்ட் பண்ணிட்டோம். இனிமேல் ரசிகர்களை முட்டை விட்டுலாம் ஒன்றும் நடக்காது.
ம்.
அதனால தான் அவங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணி தான் இவன் பொலிட்டிக்கலுக்கு போகிறானுங்க.
ம். ம்.
வேறு இதுக்கு மேலே நம்ம இங்கே நிற்க முடியாது இனிமேல் அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த ஒரு படத்துல சொல்லுவான்ல, இங்கேயே அறுத்து தள்ளிட்டாரு.
ம். ஆனால் ஒன்று, சினிமா மாதிரி அரசியல் கிடையாது.
ஆ. ம்.
அடி விழும், சாதாரண விழுகாது உங்களுக்கு. இது நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அனுபவத்தில் வந்து நம்ம அந்த பிரிண்ட் மீடியாவில் இருந்த அந்த அனுபவத்தில் நம்ம வந்து பக்குவமாக நம்ம வந்து பேசுகிறோம், சரிங்களா?
ம். ஆ. ம்.
நீங்கள் பொலிட்டிக்கல் வந்து இப்போ வெளி சில பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் அதிரடியாக பேசுகிறீங்க, இப்படி பேசுகிறீங்க அப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லுவாங்க, போல்டாக பேசுகிறாங்க, அதெல்லாம் ரைட்டு.
ம். ம். ம்.
ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து எவ்வளோ ஒரு டிப்ளமேட்டிக்கான வந்து வார்த்தை பிரயோகம் இருக்குன்றதுலாம் எனக்கு தான் தெரியும்.
ம். ம்.
இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹார்ஷாக பேசுகிறதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதெல்லாம் கிடையாது.
ம்.
அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து அனுபவங்கள் இருக்குன்றது, வழிகள் இருக்குன்றது எனக்கு தான் தெரியும்.
ஆ.
ஒரே ஒரு விஷயம் பேசிட்டோம்னா அதுக்கு பின்னாடி வந்து இப்போது ஒன்றுமே இல்லை. அந்த ராம்குமார் வந்து இடுப்பில் ஒருத்தரை இடிக்கிறார்ல ஸ்டேஜில், அதை நம்ம கண்டித்து பேசணும்.
ம். ம். ஆமாம்.
நைட்டு 11 மணிக்கு 12 மணிக்கு போனை போட்டு என்ன கற்று கத்துறான்னு தெரியுங்களா?
ராம்குமாருக்கு.
ஆமாம், ராம்குமாருக்கே அந்த கதி. இன்னும் பிரபுவெல்லாம் பேசியிருந்தா அவ்வளோதான் போல்.
ம். ம்.
இது ராத்திரி 1 மணிக்கு போனை போட்டு குடும்பத்தையே தோண்டி திட்டுறான்.
ம். ஆ.
வேற என்னதான் சார்?
ம். ஆ, ஐயோ.
அதெல்லாம் நடக்குது, அதெல்லாம் வேற. சரி, நம்ம என்ன செய்யணும், சைலண்ட் மோட்டில் போட்டு அவனுக்கு ஆஃப் பண்ணாலும் அவனுக்கு வந்து மரியாதை கொடுக்காத மாதிரி ஆகிடும் இல்லையா?
ம். ம்.
சைலண்ட் மோட்டில் போட்டு ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா அவனுக்கு பாட்டு பேசி பேசி ஓஞ்சி போயிட்டான்.
ம்.
நானும் தூங்கிட்டேன். இப்போது அவனுக்கு எப்போ பேசி முடிச்சானுங்க எனக்கு தெரியல.
ம்.
அதெல்லாம் நடக்கும் சார், என்ன செய்ய முடியும்? அவங்களுடைய எமோஷனலாக அவனுக்கு சொல்கிறானுங்க.
ம்.
நம்ம அதுக்காக ஒரு நியாயமான கருத்தை சொல்லாமல் இருக்க முடியுமா?
இல்ல, பிஸ்மி அவர்கள் வந்து இந்த
அவர்கள்லாம் சொல்லாதீங்க சார். அவனை நீங்கள் வேறு பிஸ்மி பொறுக்கின்னு சொல்லுங்கள்.
பிஸ்மியை வந்து இந்த அமரன் படம் குறித்து பேசும்போது கூட ஒரு இடத்துல சொல்றாரு, அது என்ன வந்து இஸ்லாமியர்களை தீவிரவாதியா காட்டுறதுல உங்களுக்கு என்ன அவ்வளோ சந்தோஷம்?
ம் ம் ம்
விஜய்க்கு அப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் வந்து இந்த வேலையை செய்யறது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம்.
அதான் நினச்சேன், இதெல்லாம் எடுக்காமல் இருப்பானா இவன்?
ஆ சார், நீங்க அந்த படத்திலே பார்த்தீங்கன்னா நல்ல இஸ்லாமியர்களும் காட்டியிருப்பாங்க.
சார் ம்
அதான் இந்த தேசத்துக்காக அதெல்லாம் ஏன் கண்ணுக்கு
கரெக்ட். அந்த நாய்க்கு இந்த நாய்க்கு அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. எது நிறைய நாய், இந்த நாய் கூட இல்லை, இந்த நாய் மாதிரி இன்னும் சில நாய்ங்கள்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ.
சிவகார்த்திகேயன் மேலே உள்ள அந்த காழ்ப்பு, சிவகார்த்திகேயனை வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கீழே தள்ளலான்னு பார்க்குற அந்த குரூப்பு, இவங்களுக்கு எல்லாருமே என்ன நினைக்கிறான்னா, அந்த படத்தை பார்க்கும்போது சிவகார்த்திகேயனை மனசில் நினச்சிக்கிட்டே போகிறான் உள்ள.
ம். ம். ம்.
ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா, முகுந்த வரதராஜன்ற ஒரு மாவீரனோட கதைன்ற அந்த நினைப்பிலே நம்ம தேட்டருக்குள்ளே நுழையிறோம்.
ம். ம். ஆ.
அப்போ நமக்கு கண்ணு முன்னாடி சிவகார்த்திகேயன் நாங்கள் தெரியல, நமக்கு தெரிஞ்சதுன்னா Mukund Varadarajan.
ம். ம்.
Extraordinary acting sir.
ஆ.
லிமிட்டாக சிவகார்த்திகேயனுக்குள்ள அந்த வழக்கமான அந்த சேட்டைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லாமல் சினிமாத்தனங்களை குறைச்சி அப்படியே கண்ணுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ம். ம். ம்.
கிளைமேக்ஸ்லாம் அடிச்சிக்க முடியாது, வேறு லெவல். இந்த படத்தை பார்க்கலனா தான் வந்து அது வந்து பெரிய வந்து மிஸ்டேக்.
ம்.
இந்த படம் தான் பார்க்கணும் கண்டிப்பாக.
ம்.
அங்கே நீங்கள் ஒரு பிராமண கண்ணோட்டத்தில் போய் பார்க்குறது, இஸ்லாமியர் கண்ணோட்டத்தில் போய் பார்க்குறது, சிவகார்த்திகேயனுடைய ஹேட்டர்ஸ் என்ற அந்த கண்ணோட்டத்தில் போய் பார்த்தோம்னா அது வேஸ்ட்.
ம். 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 ம்.
ஒரு மாவீரனோட தியாகத்தை வந்து சொல்லக்கூடிய ஒரு படம் அது. நீங்கள் அப்படி தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, அதை விட்டுட்டு நீங்கள் வந்து போகிற போக்கில் நான் வந்து இஸ்லாமியரை வந்து இப்படி சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
உங்களுக்கு ஏதாவது ஒரு சொட்டை சொல்லணும்னா நீங்கள் சொல்லலாம்.
ம்.
கண்டிப்பாக ஏதாவது ஒரு சொட்டை சொல்லி ஆகணும்னா.
சார், இந்த இது வந்து ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு பயோபிக், ஒரு இராணுவ வீரனோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சோகமான சம்பவம்.
ஆமாம், ஆமாம்,
இந்த நாட்டிற்காக ஒரு தியாகம் செஞ்ச ஒரு மகத்தான ஒரு மனிதனுடைய கதை.
ம்,
அதுல நடந்த சம்பவங்களை தான் இயக்குனர் கூறியிருக்காரு. ஒரு புத்தகத்தில் எழுதப்பட்ட கதையை தழுவி தான் அதை எடுத்திருக்கிறாரு.
ஆமாம்,
இங்க வந்து நின்றுக்கிட்டு அப்ப பாகிஸ்தான்ல இருந்து வந்தவன் வந்து முஸ்லீமா தான் இருந்திருப்பான், அவன் என்ன சீக்கியராவா இருந்திருப்பான்?
ம், கண்டிப்பாக சார்.
அப்போ
அப்படி இல்லை, ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது சார்.
ம்
இங்கே வந்து நல்லா ஒரு கற்பனைனா நீங்கள் சொல்லலாம்.
ம்
என்னங்க ஒரு கற்பனையாக ஒரு கதையை வச்சுக்கிட்டு நீங்கள் இஸ்லாமியரை வந்து நீங்கள் சொல்கிற, நீங்கள் இந்த மாதிரி ஒரு சித்தரிக்கிறீங்கன்னு சொல்லலாம்.
ம்
நீங்கள் விஸ்வரூபமும் கற்பனை.
ம் ஆ
ஆனால் பட் இது அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க வந்து ஒரு பயோகிராஃபி, அவனுடைய தனிப்பட்ட ஒரு ஒரு வீரனுடைய, ஒரு இராணுவ வீரனுடைய கதை.
ம்
அதை வந்து பார்த்தீங்கன்னா படமாக்கும் போது வேற ஒரு மதத்தை சார்ந்தவனை காட்ட முடியும். அறிவு இருக்கா உங்களுக்கு? முதல்ல ஒரு உண்மை கதையை சொல்லும்போது அந்த கதையில் என்ன வருதோ அதுதான் சார் சொல்ல முடியும்.
ம் ஆ
நேம் வேணால் மாற்றலாம், சில சட்ட சிக்கல்கள் வரும்னு சொல்லி வேணால் நேம் வேணால் மாற்றலாம், பேரை மாற்றலாம், கதாநாயகனோட பேரை மாற்றலாம்.
ம் ம்
என்ன இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல எடுக்காமல் ஒரு செட்டு போட்டு எடுக்கலாம்.
ம்
ஆனால் வந்து பல வந்து ஆழமான உண்மைகள்னு ஒன்று இருக்குல்ல, அதை எப்படி நீங்கள் மறைக்க முடியும்?
ஆமாம். ம்
இப்போது மலையூர் மம்பட்டியான், ராபின்ஹுட் கதைகள் நீங்கள் எடுங்க.
ம்
தியாகராஜன் நடித்த மலையூர் மம்பட்டியான், நெப்போலியன் நடித்த சீவலப்பேரி பாண்டி, இதெல்லாம் நீங்கள் இந்த கதையெல்லாம் நீங்கள் ராபின்ஹுட் கதையெல்லாம் நீங்கள் எடுங்களேன்.
ம் ம் ம்
அந்த குறிப்பிட்ட அதே கிராமத்தில் போய் எடுப்பான்லாம் சொல்ல முடியாது.
ம்
அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து எடுப்பான், ஆனால் அந்த கிராமத்தோட பேர் சொல்லுவான், அப்படி தான் எடுப்பான். அதே மாதிரி தீவிரவாதினா என்ன தீவிரவாதியோ அதை சொல்லி தான் ஆகணும்.
ம்
அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இருக்கிற தீவிரவாதி கொண்டு வந்து நடிக்க வைக்கிறேன்னு கேட்பான் அவன்.
ம்
எந்த தீவிரவாதி இருக்கிறானோ அவனை கொண்டு வந்துப்பானா? இங்கே சொல்லப்படும் போது சில நேரங்களில் வார்த்தை பிரயோகங்களில் தீவிரவாதின்னு சொல்லாமல் இஸ்லாமிய தீவிரவாதி, இந்து தீவிரவாதின்னு நம்ம சொல்கிறது இல்லை, சரிங்களா?
ம் ம்
ஆனால் பரவலாக சொல்லக்கூடியதுன்னு கேட்டால் இஸ்லாமிய தீவிரவாதின்னு வந்து கேட்டால் அதை ஐடென்டிஃபை பண்ண காரணம் உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதத்தை வந்து கையில் எடுத்துருக்கிறவங்க வந்து பெரும்பான்மைன்னும் போது அப்படி வரும்போது அது சொல்லாடல் இயற்கையாக வந்துடும்.
பெரும்பான்மை. ம் ம்
முஸ்லீம் தீவிரவாதி கடந்த காலத்தை வந்து விஜயகாந்தெல்லாம் ஃபேஸ் பண்ண விஷயம்தான் சார் இது.
ம் சார், இப்போ நம்ம என்ன
இதை வந்து இப்போ தான் அதுக்கு ஒரு ஆழமான ஒரு கண்ணோட்டத்தை கொடுக்குறாங்க.
சார் இப்போ
யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க இஸ்லாமியர்கள். நான் சொல்கிறேன் பாருங்கள், இஸ்லாமியர்கள் பல காட்சி பதிவுகள் நம்ம பார்க்குறோம். ரியல், நான் சொல்கிறது உண்மை சம்பவங்களே நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
பல சேனல்களை நம்ம போட்டு காட்டுறோம், ஒவ்வொரு இடத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நடக்கிற தாக்குதல் உட்பட சொல்கிறேன் நான்.
ம்
அப்போ வந்து கேட்டால் குறிப்பிட்ட ஒரு அடையாளத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து வன்மத்தோடு பேசினா தப்பு அது.
ம்
ஆனால் இருக்கிற அடையாளத்தை காட்டி தானே ஆகணும்.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காஷ்மீர் தீவிரவாதிகளை வந்து காட்டி கொடுக்குறவனும் ஒரு முஸ்லீம் தான்.
ம்
ஏன் அப்படின்னா அவனோட சொந்த தம்பி வந்து இறந்துருப்பான் இந்த தீவிரவாதத்தால.
ம் ம்
அப்போ அவன் வந்து இந்திய தேசத்துக்கு விசுவாசமா இந்த மாதிரி தீவிரவாதம் இனிமேல் என் மக்களை பாதிக்க கூடாது அப்படின்ட்டு அந்த பையன் வந்து அந்த தீவிரவாதிகளை காட்டி கொடுப்பான் இராணுவத்துக்கிட்ட.
ம் ஆமாம் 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 ஆமாம்
பட் அந்த தீவிரவாதிகளால அந்த பையன் செத்துருவான். இப்ப இவனும் முகுந்து வரதராஜனுக்கு ஈக்குவலான ஒரு தியாகி தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதெல்லாம் பேசாத பிஸ்மி.
அதுதான் சார் இங்கே அவனுடைய சென்சார் எப்படி பண்ணுறானுங்க பாருங்கள்.
ஆ ம் ம் அந்த இராணுவத்திலே ஒருத்தர் சைஃப்.
இதெல்லாம் விட்டுட்டான். இன்னும் சில சொல்லாடல்லாம் இருக்குது. இல்லை, இன்னும் கூட சில வசனங்கள் சென்சிட்டிவான அந்த சொல்லாடல்லாம் கூட இருக்குது, சரிங்களா?
ம் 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 ம்
அதெல்லாம் விட்டுட்டானுங்க, அந்த கேரக்டர்லாம் விட்டுட்டானுங்க. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து சிவகார்த்திகேயனை பிடிக்கணும், என்ன செய்யலாம்?
ம் ஆ
இஸ்லாமியருக்கு எதிரானவன் இவன். கமலஹாசனுக்கு அப்படி தானே ஒரு முத்திரையை குத்துனானுங்க
ம் இவனுங்க குத்தாத இடமே கிடையாது.
இவன். அதுதான் நான் சொன்னேன். இப்போ ஒரே ஒன்றும் இல்லை சார். இப்போ சிவகார்த்திகேயன் கிட்ட பணம் வரல சார்.
ம்
யார் யார்கிட்ட இருந்து பணம் வரலன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள்.
ம்
சிவகார்த்திகேயன் கிட்ட இருந்து பணம் வரல, அஜித் கிட்ட இருந்து வரவே இல்லை, எப்போவுமே வரல.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து சூர்யா கிட்ட இந்த கங்குவாக்கு படம் எதுவும் வரல.
நீங்க அஜித் வந்து வீட்டில் இருக்க நாயை கூட மதிப்பாரு, இவனுங்கெல்லாம் மனுஷனா கூட மதிக்க.
ஆமாம், மனுஷனாவே மதிக்கிறது இல்லை இவங்களை.
ஆ ம்
ஆனால் ஒன்று, ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு மட்டும் இருக்குது, ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு.
ம்
அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் நான் போட்டோம்,
ஓகே ஓகே.
அது நடக்கும், நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம் ம்
ஏன்னா அது மாதிரி வந்து ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கே போடுற அளவுக்கு ஒரு சில விஷயம் நடக்குது.
Super super. ஆ ம்
அது அது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அது நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடக்கூடிய அளவுக்கு வந்து சிலர் வந்து அதுக்கான இவங்க மேலே அந்த வேலையை செய்கிறாங்க. அது நடக்கும்போது உங்களுக்கு தெரிய வரும்.
ம்
அன்றைக்கி சொல்லுவீங்க நீங்கள் எப்படி சொன்னீங்கன்னு.
ம் ஆ ம்
அது மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. ஏன்னா இவங்க வந்து ஒட்டுமொத்தமாக சினிமாவை வந்து கீழே தள்ளணுன்ற, அந்த இண்டஸ்ட்ரியை கீழே தள்ளணுன்ற மாதிரியான சில ஸ்டெப் எடுக்கிறானுங்க. அது நான் சில பேர்கிட்ட பேசியிருக்கேன், அதுக்கான வேலையில் இறங்கியிருக்காங்க.
ம் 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 இப்போ அதே இது பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை கூட்டு, சீமான் மாதிரியான அரசியல் தற்கூரிகளையும் கூட்டு அமரன் படக்குழு வந்து படத்தை போட்டு காட்டுது.
அது நடக்கும், நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ம் ம் ம்
எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனம் பாருங்க.
இல்லை, அது கொஞ்ச காலமாக நான் பார்க்குறேன் சார். அது எதுக்காக வந்து இவனை சீமானை கூட்டின்னு வந்து எதுக்கு அந்த படத்தை போட்டு காட்டுறாங்கன்னு ஒன்றும் புரியல.
ஆ சார், இது வந்து நீங்க வந்து அது ஒரு
இல்லை, அது tamil இப்போ tamil தேசியத்தை சார்ந்த ஒரு கட்சின்னு வச்சுருக்கான்னு வச்சுங்களேன். ஏதோ ஒரு வந்து ஒரு உப்புமா கம்பெனி வச்சுருக்கான் tamil தேசியன்ற பேரில்.
ம் ம் ம்
அதில் வந்து ஏதாவது அவனுடைய பயிற்சி பட்டறையிலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவனுக்கு பயிற்சி பட்டறைன்னா நான் சீமான் கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தவங்க இல்லை அந்த பெல்ட்லேருந்து யாராவது வந்து இது பண்ணால் பரவாயில்ல.
ம்
பொதுவாக இப்போ ஃபேஷன் ஆகிடுச்சு, அவனை கொண்டு வந்து அந்த படத்தை போட்டு காட்டுறது எதுக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
இல்லை சார், இப்போ இங்கே என்ன கேள்வி இல்லை, இங்கே என்ன கேள்வி வருது அப்படின்னா, நீ ஏதாவது உப்புமா படம், மசாலா படம், இல்லைன்னா ட்ரெஸ் இல்லாமல் நடிக்கிற படத்தை கூட்டு சீமானை போட்டு காட்டு, அதுக்கு அவன் தகுதியான ஆள் தான்.
ம் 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 ம்
பட் ஆனால் தேசத்துக்கான ஒரு விஷயத்தை காட்டும்போது, ஏன் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யாசிக் மாலிங்கிற ஒரு தீவிரவாதி நாயை கூட்டு வந்து சென்னையில் வச்சு மாநாடு போட்டவன்.
அதுதான் அதுதான் கரெக்டு. ஆமாம் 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 ஆமாம், யாசின் மாலிக், ஆமாம் கரெக்டு. ஆமாம், ஏதோ ஒரு ஹோட்டலில் நினைக்கிறேன், ஏதோ ஒரு ஆமாம் ப்ரோக்ராமில் வந்து
அந்த யாசின் மாலிக் யார் அப்படின்னா, அந்த யாசின் மாலிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்திய தேசத்துக்கு விரோதமான செயல்களை ஈடுபடக்கூடிய தீவிரவாதிகளுக்கு ஃபண்டிங் பண்ணக்கூடியவன்.
அது ரொம்ப நீண்ட வரணும்னு நினைக்கிறேன். ஒரு 10 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம், கொஞ்சம் முன்னாடி தான், ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், 6-7 வருஷத்துக்கு 8 வருஷம் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படிப்பட்ட ஒரு பிரிவினைவாதம் பேசக்கூடிய ஒருத்தனை கூட்டு வந்து கொண்டாடுற ஒரு சீமான
அவனை கொண்டு வந்து இதை காட்டினது தான் கொடுமையான ஒரு விஷயம்.
இப்ப முகுந்து உயிரோட இருந்தா அந்த படக்குழுவை செருப்பை கழட்டி அடிச்சிருப்பான்.
இல்லை நான் எப்படி பார்க்குறேன்னா, இதில் எப்படி பார்க்குறேன்னா, இவனே வந்து இவர்கிட்ட மணிவண்ணன்கிட்ட தான் இவன் வந்து அசிஸ்டண்டாக இருந்தான், சரிங்களா?
ம்
அதுக்கு பிறகு தான் வந்து நடிச்சான். எனக்கு என்னென்னா, இதில் இந்த படத்தில் அவனுடைய பார்ட்டிசிபேஷன் ஏதாவது இருந்தாலும் கூட பண்ணலாம்.
ம்
முன்னாடி புனைப்பெயரில் தான் சில வசனங்கள்லாம் எழுதி கொடுத்துருந்தான்னு கூட சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம், அது அந்த
அவனே சொல்லியிருக்கான், சில படங்களுக்கு நான் வந்து பின்னாடி இருந்து வேலை செஞ்சேன். அது சொல்லவே கூடாது எந்த காலத்துலையுமே.
சோத்துக்கு வழி இல்லாம சுடுகாட்டில்.
சோத்துக்கு வழி இல்லாமல் இந்த செய்தி தான் சொல்லக்கூடாது. இப்போ நான் கூட தான் சார் சில பல விஷயங்களை எழுதி கொடுக்குறேன் சார் பத்திரிகையில்.
ஆ ம்
அதை வந்து நான் வந்து அதுக்கான வந்து நம்ம அந்த பார்ட்டிசிபேஷனுக்காக நம்ம வந்து கை வந்து பார்த்தீங்கன்னா கைமாறு வாங்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நம்ம சொல்லவே கூடாது.
ம் ம்
எப்படின்னா அதுக்கான கூலியை நீ வாங்கிடுறல, ஒரு விஷயத்தை நீ எழுதி கொடுக்குறேன்னா அதுக்கான வந்து லேபர் நீ வாங்கிடுறல, அதுக்கப்புறம் நீ அதை வந்து உரிமை கொண்டாட முடியாது.
ம் ஆமாம், கரெக்டு.
நீ வந்து நான் இப்போ இதில் என்னென்னா ஒரு கெஸ்ட்டாக வந்து உன்னை கூப்பிட்டு வந்து உன்னை கூப்பிட்றாங்கன்னா என்ன நோக்கன்றது தெரில.
ம் ம்
பரவாயில்ல, நான் பார்க்குறேன் அடுத்தடுத்து இந்த லோ பட்ஜெட் படம் எடுக்கிறவங்களாம் இவனை கூப்பிட்டு காட்டுறதுனால இதனால் அந்த படத்து மேலே உள்ள பார்வையே மாறிடுது.
ம் ஆ
இப்போது இங்கே எப்படி இருந்தாலும் பெரிய சமூகம், இரண்டு பெரும் சமூகம் இருக்குது. இங்கே tamil சமூகமும் சரி, திராவிட சமூகமும் ரெண்டு சமூகமும் பெரும் சமூகம் தான் இங்கே, சரிங்களா?
ம் ம்
இங்கே சினிமாவை வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கவே இல்லை.
ஓகே.
சினிமான்றது கலை, பொதுவானது.
ம் ம்
அதை குறிப்பிட்டு வந்து இவனை கொண்டு வந்து இவன் என்னமோ பெரிய வந்து ஒரு 500 படம் எடுத்த வந்து இவனை மாதிரி இவனை கூப்பிட்டு வந்து படத்தை போட்டு காட்டுறதும், அதுக்கப்புறம் அந்த படத்தை வச்சு அவன் தம்பி அவன் இவன் தம்பி இவன் பண்ணுறான், அதை பண்ணுறான், இது பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பெனாத்திட்டு போயிடறான்னு வச்சுங்களேன்.
ம் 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 ம்
எதுக்கு அவனை கூப்பிட்டு வந்து காட்டணுன்றான், போட்டு காட்டணும்?
ஆ
அது எனக்கு அதில் வந்து உடன்பட சமீபத்தில் பார்க்குறேன் இருக்கிற வந்து அவனும் அவன் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறான்றது நல்லா தெரியுதுன்னு வச்சுங்களேன்.
ம் சார், மற்ற எந்த படத்தை காட்டினாலும் பிரச்சனை.
ஒன்று, நீங்கள் படம் பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், அதை நல்லா நீங்கள் விமர்சனம் பண்ணாலும் பரவாயில்ல.
ம் ம்
அங்கே வந்து நீ மைக்கு பிடிச்சதுமே நீ படத்தை பற்றி பேசாமல் உன் அரசியல் வாழ்க்கையை தான் பேசுகிற.
ம்
நான் பிடிங்கிட்டேன் கத்தை கட்டிட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு ஒரு வார்த்தை பேசுகிற.
ம்
அதுக்கப்புறம் இவங்க வந்து நம்ம போயிருக்க மக்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா அரசியல் பற்றி கேட்குறாங்க, அரசியல் பற்றி பேசுகிற, இதுதான் நடக்குது.
ம் ம் ம்
என்ன இதில் என்ன வந்து எதுக்காக அந்த படக்குழு அப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
ம்
எதுக்கு இவனை கூப்பிட்டு காட்டணுன்றான்? நீ காட்டுறதுல நீங்கள் ஏதாவது வந்து ஒரு விமர்சனம் பண்ணுறேன், அதை எழுது, அதை ரைட்டிங்கில் கொடுத்து அதை பப்ளிஷ் பண்ணாலும் பரவாயில்ல, சீமான் வந்து விமர்சனம் பண்ணார், ரைட், ஓகே.
ம் ம் ம்
சும்மா கூப்பிட்டு காட்டுறதும் அதுக்கப்புறம் மைக்கில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த படத்தை பற்றி கூட விமர்சனம் பண்ணதான் எனக்கு தெரியல.
ம்
நீங்கள் வேணால் பாருங்கள்.
இல்லை, அதை
எதுக்குன்னா சிவகார்த்திகேயனுக்காக வேணா பண்ணலாம். அதனால தான் பார்வை மாறுதுன்ற பல பேருடைய பார்வை மாறுறதுக்கு காரணமே அதை விமர்சனம் பண்ணுறவங்கள பொறுத்து தான் பார்வை மாறும்.
ம் ம்
நீங்கள் ஒரு சிறந்த படத்தை எடுத்துகிட்டு நீங்கள் அனைத்து தரப்புலையும் நீங்கள் போட்டு காட்டலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் ஆ
படம் நல்ல படத்தை வந்து எல்லாருமே கொண்டாடுவாங்க சார். நான் கேட்குறேன், லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்து இல்லை, அது என்ன சீமானா வந்து ப்ரொமோட் பண்ணார்?
ஆமாம், அதான் இல்லை, அது படம்.
அப்போ என்ன நல்ல படம் வந்து கருத்துள்ள படம் பிச்சுக்கிட்டு ஓடும்.
ஆ
அது வந்து லேட் பிக்கப் கூட ஆகிடும். இப்போ கேஜிஎஃப் யாரை வந்து ப்ரொமோட் பண்ணாங்க?
அது tamil படமும் கிடையாது.
tamil படமும் கிடையாது.
கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு மேலே வசூல்.
வேணா அந்த பிஜிஎம் ஒன்றா இவனுக்கு யூஸ் பண்ணிட்டானுங்க.
ம்.
எல்லா வந்து இவன் சொல்கிற மாதிரி பிஸ்மி சொல்கிறான் பாருங்க.
ஆ.
அது அவன் பாணியில் நம்ம பேசக்கூடாது,
நாம அப்புறம் அவனுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாம.
வித்தியாசம் இல்லாமல் போயிடும்.
ம்.
ஆனால் அவனுக்கு கூட போட்டு பாருங்க அந்த பிஜிஎம் இனிமேல்
ம். அது போட்டால் கேவலமாக இருக்காது
கேவலமாக இருக்கும்.
சார். அடுத்ததாக வந்து இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து கிறிஸ்தவ மிஷினரிகள் இயக்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பொது வெளியில் வந்துருச்சு.
ம் ம்
அதுக்கு இந்த அந்தனை வந்து முட்டு கொடுக்குறான் பாருங்க, முட்டு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் ம் வேறு வழி கொடுத்து தானே ஆகணும் சார்.
ஆ. ம்.
இதெல்லாம் சில அடையாளங்கள் வரதான் சார் செய்யும். வந்தால் வரட்டும், என்ன வந்தால் வரட்டும்.
ம். சார், நான் சில உதாரணங்கள் சொல்கிறேன்.
ஆ
விஜய் சினிமாவில் நடிக்க வந்த காலத்தில் நல்லா பார்த்தீங்கன்னா அவரோட லெட்டரேட், அதிகாரப்பூர்வ லெட்டரேட், அந்த லெட்டரேட்லேயே பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய்ன்னு பேரே போட்டிருக்கும்.
ம் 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 கண்டிப்பாக
அது மட்டும் இல்லாமல் ஜீசஸ் சேவ்ஸ்னு அந்த ஹெட்டில் போட்டிருக்கும் மேலே.
கண்டிப்பாக சார். ஏன் இவ்வளோ ஏன் சார் நீங்கள் இந்த இதில் போய் பார்த்தீங்கன்னா இந்த சாய்பாபா கோயில் கட்டியிருக்காருல்ல கொரட்டூரில், அந்த டாக்குமெண்ட்லேயே நான் பார்த்தேன்.
ம். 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 ஆமாம்.
அவர் இந்த பர்மிஷன், இந்த கார்பரேஷன் பர்மிஷன்லாம் வாங்கியிருக்குல்ல, அது எல்லாமே ஜோசப் விஜய்னு தான் இருக்குது.
ஆ. ஆ. ம்.
இன்னும் டாக்குமெண்ட் படி ஜோசப் விஜய் தான்.
இல்லை, இவர் வந்து இவ்வளோ நாளாக வந்து
அதை தான் நான் சொல்கிறேன், ஏன் மறைக்கணுன்ற நான்.
ஒரு நடிகனுக்கு ஜாதி மதம் இல்லைன்னு சொல்லிட்டு இவரோட லெட்டர் ஹெட்லேயே வந்து ஜீசஸ் சேவ்ஸ்னு போடுறாரு, ஜோசப் விஜய்னு பேரை வைக்கிறாரு.
அதான் இப்போது அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இதை ஒன்று மறைக்கணும்னா முதலே மறைச்சிடணும், சரிங்களா?
ஆ. ஆ. ம்.
இப்போ இடையில எதுக்கு ஒன்று மறைக்கணும்?
ம்.
அப்போ இதுலேருந்து புரியுதா உங்களுக்கு? எங்கள் அப்பா
இப்போ நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சோன்னா அந்த தமிழக வெற்றி கழகத்தோட லெட்டர் ஹெட்ல பார்த்தீங்கன்னா ஜோசப்பை தூக்கிட்டாரு, ஜீசஸ் சேவ்ஸை தூக்கிட்டாரு, வெறும் விஜய் மட்டும் இருக்குது.
ம் ம் ம்
இவர் வந்து இத்தனை வருஷமா ஜீசஸை தூக்கி பிடிச்சிட்டு இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட மதசார்பின்மையை ஃபாலோ பண்ணணும், மதசார்பற்ற சமூக நீதி தான் என் கொள்கை.
ம் இல்லை, அதனால தான் வந்து நான் சொல்கிறேன்ல, இது சில பேர் சொன்னால் வன்மத்தோடு பேசுகிறாரு, எதிராக பேசுகிறாரு, விஜய்க்கு எதிராக பேசுகிறாருன்ற பல இது நீங்கள் ஒன்று நீங்கள் இதை பார்த்துட்டீங்க, பல குளறுபடிகள் இருக்குது.
ஆ. ம். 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 ஆ.
இன்னும் சொல்லப்படாத குளறுபடிகள்லாம் நிறைய இருக்குது. அது நாகரிகம் கருதி நாம் சொல்கிறதில்ல.
ம்.
சொல்லப்படாத பல குளறுபடிகள் இருக்குது சார்.
ம்.
அந்த கொடியிலேயே நான் சொல்கிறேன், நீங்கள் யானையை ரெண்டு யானையை போட்டிங்கல்ல, வாகை மலர் போட்டிங்கல்ல, அதை சுற்றி இருக்கிற நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த நட்சத்திரத்துக்கு ஏதாவது விமர்சனம் இவங்க விளக்கம் கொடுத்தாங்களா?
ம். ஆமா. ம். ம். ம்.
சுற்றி ஸ்டார் இருக்குல்ல, அந்த ஸ்டார்களுக்கு ஏதாவது இருக்குன்னா அது பல வண்ணங்கள்ல இருக்குல்ல, அது எதுக்கு அது வந்து ஏதாவது இருக்கா?
ஆமா. ஆ. அதுல 5 ஸ்டார்.
அதை சொன்னால் சிக்கலாயிரும்.
ம்.
இது
இல்ல சொல்லுங்க சார். இப்போ அந்தணன் மாதிரியான அந்தணன்
அது ஒரு குறியீடு சார். அதெல்லாம் வந்து அதை போட்டிருக்க நட்சத்திரங்கள் கூட ஒரு குறியீடு.
ம்.
அதை மறைக்கிறாங்க, வேறு வழி.
ம்.
யானைக்கே இங்கே சிக்கலாயிருச்சு.
ஆ.
நான் தெளிவாக சொன்னேன், ஆரம்பமே சொன்னேன், யானை இருக்கிறதா சொல்லப்படுது இந்த கொடியில், கொடியை வெளியிடாத போதே யானை இருக்கிறதா சொல்லப்படுதுன்னு சொல்லும் போதே நான் சொன்னேன், அது தவறு.
ம். ம். ம்.
ஏற்கனவே வந்து ஒரு கட்சி கொடியில் வந்து அது எந்த கட்சினா இருக்கட்டும், மாநிலத்தில் ஒரு கட்சி, அது தேசிய கட்சி, மாநிலத்தில் ஒரு கட்சி, அதில் ஒரு யானை இருக்குது.
ம். ம். ம்.
யானை எந்த வடிவத்தில் இருந்தாலும் யானை யானை தானே, அதை தவிர்த்து இருக்கலாம்.
ஆமா. ம்.
ஒரு புதுமையாக ஒன்று ஒரு விஷயம் வந்து நீங்கள் வரீங்கன்னு சொன்னால் எதுக்கு ஆரம்பமே சர்ச்சை எதுக்கு?
ம்.
சர்ச்சை கிரியேட் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி இங்கே இருக்கிறான்.
ம்.
எதுக்கு அந்த சர்ச்சை? அந்த யானையை வச்சதுனால உங்களுக்கு என்ன? இந்த இரண்டு யானைகள் வச்சதுனால உங்களுக்கு என்ன?
ம். ம்.
எப்படியும் தேர்தல் கமிஷனில் உங்களுக்கு அந்த யானை வரப்போகிறதில்ல. நீங்கள் வேறு சின்னம் தான் கேட்டு வாங்க போகிறீங்க.
ம். ம்.
அந்த கொடியில் இருக்கிற சின்னமே வரப்போதா?
இல்லை, இப்போ என்ன கேள்வினா, விஜய் அவர்கள் தொடர்ச்சியா வந்து கிறிஸ்தவ மதத்தை தான் ப்ராபகண்டா பண்றது மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதுக்கு நிறைய உதாரணம்.
சார், அடிப்படையில் உண்மை என்னென்னா, அவங்க அம்மா இந்து, அவங்க அப்பா வந்து கிறிஸ்டியன்.
ம். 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 ஒரு தீவிரமான கிறிஸ்தவ.
அதுக்கு ஆமாம், அதுக்கு பிறகு வந்து ரெண்டு பேரும் வந்து நம்ம சாதி பேச வேண்டாம், அது சாதி நான் பேச முடியாது.
ம். இல்லை சார், சமீபத்தில் அவர் இதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, என் பையனை நான் ஸ்கூல்ல சேர்க்கும்போது அங்கே இருந்த ரிலிஜனுங்கிற இடத்துல இந்தியன்னு போட்டேன்னு சொல்றாரு.
ஆமாம்மா ஆமாம்மா,
கரெக்டா சார்? அப்போ உன் பையனுக்கு நீ வந்து எதுக்காக வந்து ஜோசப் விஜய்னு பேர் வச்ச?
அதுதான் சார் நான் சொல்கிறேன்ல, அங்கே வந்து
அப்போ நீங்க இப்படி எடுத்துக்கலாம், அவர் பையன் முன்னாடியே பிறந்துட்டாரு, ஸ்கூலுக்கு வைக்கும்போது டைம் இருக்குன்னு சொல்லலாம். உன் பையன் விஜய் எதுக்கு ரெண்டு குழந்தைகளுக்கும் தமிழ்ல பேர் வைக்காம ஜேசன் சஞ்சய்?
இல்லை, அது என்னன்னு நான் சொல்கிறேங்க, விஜய் பிறந்த பிறகு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மனைவியை வந்து கிறிஸ்தவ மதத்தை தழுவ வைக்கிறார்.
ம். ம். ம்.
அது நடந்தது.
கல்யாணம் கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணம், அதுல பெருமையார சொல்லியிருப்பாரு.
ஆமாம், கிறிஸ்தவ மதம். ஆமாம், எதுக்குன்னா அதுக்கு பிறகு வந்து இவர் ஸ்கூலில் சேர்த்துருக்கலாம்.
ம்.
அப்போ வந்து அந்த பேரை வச்சு, ஏன்னா தாய் ஒரு மதம் தந்தை ஒரு மதம் இருக்கக்கூடாது இல்லையா?
ம். ம்.
அதை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். சார் நான் என்ன சொன்னேன், எது ஒரு மதம் இருக்கட்டும், என்ன இப்போ அதை எதுக்கு நீ அந்த கொண்டை எதுக்கு மறைக்கிறேன்னு நினைக்கிறேன்னு கேட்குறேன் நான்.
ம். ம்.
அங்கே மறைக்கிறது தான் சார் சிக்கல். இப்போது சரி, அப்பா வந்து இந்து, அம்மா வந்து சரி, அப்பா அம்மா இந்து, அப்பா வந்து கிறிஸ்டியன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கிறாரு. திருமணம் பண்ண பிறகு ஏதாவது ஒரு மதத்தை தழுவணுன்றதுக்காக நான் கேட்டால் மனைவியை வந்து பெரும்பாலும் மனைவியை தான் மாற்றுறானுங்க, எங்கே கணவனுங்க மாறுறானுங்க, அது வந்து மாற்றி கொண்டு வந்துடுவானுங்க வச்சுங்களேன்.
ம். ம். ம்.
இப்போது கொண்டு வந்த பிறகு அப்போது வந்து விஜயும் அந்த திருமணத்தில் கலந்துக்கிறாரு.
ஆமா.
அப்பா அம்மா வந்து மதம் மாதிரி திருமணம் பண்ணிக்கிறாங்க, அதில் கலந்து அதுக்கு பிறகு வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது மகனை வந்து ஜோசப் விஜய்ன்ற அந்த நேமை வந்து பதிவு பண்ணுறாங்க.
ம்.
இது நடக்குது சரிங்களா?
அப்போ விஜய் வந்து ஞானஸ்தானம் எடுக்கலையா?
இப்போ அது அது அதில் எனக்கு அது எனக்கு தெரியல, டீப்பாக தெரியல.
ஞானஸ்தானம் எடுத்தாலே கிறிஸ்தவர் தானே. அப்ப நீ எப்படி மத சார்பின்மையை பத்தி பேசலாம்? ஆ.
ஞானஸ்தானம் எடுத்தானா இல்லையான்னு தெரியல.
ம்.
ஞானஸ்தானம் எடுத்தாலும் ஞானம் இருந்தால் போதும், ஞானமே இங்கே கம்மியாக இருக்குன்னு தான் பேச்சு.
ஆ.
ஞானஸ்தானத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க.
இல்லை சார், சமீபத்தில் அவ அப்பா ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ஆ
என் பையன் நைட்டு டெய்லி தூங்கும் போது அவங்க அம்மா கூட, அதாவது எஸ்.ஏ.
ம்
சந்திரசேகரோட அம்மா கூட, விஜயோட பாட்டி, அவங்க கூட ரூம்ல படுக்கும்போது டெய்லி ஒரு பைபிளோட வசனத்தை சொல்லிட்டு தான் படுப்பாராம்.
ம் பாட்டி ம் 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 இல்லை, அதுதான் சொல்கிறேன் நான்.
இப்போ இங்க இந்தியனுங்கிறது எங்க போச்சு? அப்ப நீ டெய்லி நைட்டு இந்தியன் ஆ.
விஜய் வந்து இந்த இடத்துல இவ்வளோ வந்து டீப்பாக வந்து இதை கொண்டு போக தேவையில்லன்னு நினைக்கிறேன்.
ம். ம். இல்லை, இது நம்ம கொண்டு போறது இல்லை சார்.
ரெண்டாவது என்னன்னு கேட்டால், இப்போ பாருங்க, நீங்கள் இதெல்லாம் சொல்லிட்டீங்க, இதெல்லாம் ரொம்ப ஓல்டு நீங்கள் சொல்கிறது.
ம். ம்.
நியூ வெர்ஷனுக்கு வாங்க.
இந்த கொடியோட இந்த பந்தக்கால் நிகழ்ச்சியை எதுக்கு நீ இவ்வளோ சிறப்பாக பண்ணும்? பந்தக்கால் நட்டும் 6 பேர் செத்து போயிட்டான்.
ஆமாம்.
இப்போ யாரும் பகுத்தறிவு வரணும்.
ம்.
பந்தக்கால் நட்டும் செத்து போயிட்டான்ல சார், 6 பேர் செத்து போயிட்டானா இல்லையா?
ம். சார், அதுவே ஒரு அடையாளம் தான் சொல்றேன். நான் வந்து இப்போ எப்படின்னா, நீங்க சொல்ற இந்த விஷயத்தை பத்தி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த சாய்பாபா கோயில் கட்டினது வந்து பெரிய அளவில் விளம்பரப்படுத்துனாங்க.
அதை தான் நான் சொல்கிறேன். இங்கே ம்
ஏன் விளம்பரப்படுத்துறாங்க?
ம் ம்
அப்ப விஜய் ஒரு கிறிஸ்தவ அடையாளத்தோட இருக்கிறாரு.
அதுதான் சார், இது வந்து நீண்ட காலமான ஒரு ஸ்டெப்பு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு வராங்க.
ஆ. ம். ம்.
நான் வந்து என்னைக்கு வந்து வந்து மெர்சல் படத்துக்கு பிறகுன்னு நினைக்கிறேன், ஜோசப் விஜய்னு சொல்லி எச் ராஜா தான் சொல்கிறாரு, அதை உடைக்கிறார் அவர் தான்.
ம். ம். ம்.
அதை சொன்ன பிறகு தான் இவங்களுக்கு இதெல்லாம் வருது.
ரேஷன் இதை தூக்கி ஆதார் அட்டையை எடுத்து போட்டார்.
இது அதுதான் சார், நீங்கள் பூஜா ஹெக்டேவோட இவர் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு இந்த பந்தக்கால் பூஜை நிகழ்ச்சியில் வந்து அவர் தானே பண்ணிக்கிறாரு.
ம். ம். ம்.
அந்த நிகழ்ச்சியை அவாய்ட் பண்ணிருக்கலாமேன்ற நான்.
ம்.
பந்தக்கால் நடுறது என்னன்னா, நீ கட்டடம் கட்டினாங்கன்னா குடுத்தனமாக பண்ண போகிற, அந்த பூஜை மூன்று ஏதோ புனித நீர் கொண்டு வந்துட்டேன், ஐயரை வச்சு இதெல்லாம் எதுக்கு பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா, இந்து முறையை வந்து கையாளுறாமா அவர்.
ம். ம். ம்.
இது
இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலம், அதாவது இந்த எலெக்ஷன் இல்லை, இதுக்கு முந்தின எலெக்ஷன்ல ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி இதே தான் பண்ணான்.
ம் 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 அதுதான் சார், காப்பி தான் சார் இது.
ஆ. ஆ.
இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவன் ஊரறிஞ்சு தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
எது அவன் கிறிஸ்டின்றது எல்லாருக்கும் தெரியும், இவனும் கிறிஸ்டின்றது நல்லா தெரியும்.
ம். ம். ம்.
அதை பார்த்துலாம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறதோ ஓட்டு போடாமல் இருக்கிறதோ கிடையாது. எம்ஜிஆரை எப்படி சார் என்னன்னு சார் நினச்சி ஓட்டு போட்டாங்க?
ம்.
கிறிஸ்தவ மக்கள் தேவாலயத்தில் வந்து எம்ஜிஆருடைய அந்த என்ன சொன்னால் மருத்துவமனைக்கு போயிருந்த போது எல்லா சர்ச்சிலையும் வழிபாட்டுக்கு நடத்துனாங்க சார்.
ம். ஆ.
இதெல்லாம் வரலாறு இவங்களுக்கு எங்கே தெரிய போகுது?
ம்.
எம்ஜிஆர் வந்து உயிருக்கு போராடும் போது மருத்துவமனையில் அமெரிக்காவில் இருக்கும்போது இங்கே எல்லா தேவாலயத்திலையும் வந்து எல்லா கோயிலும், தேவாலயம் மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் தொழுகை நடத்தினாங்க.
ம். ம்.
வந்து மசூதியில் தேவாலயத்தில் வந்து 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 பிரசங்கம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு வந்து ஜபக்கூட்டம் நடத்துனாங்க.
ம்.
அதுக்கு பிறகு தாண்டி வந்து இந்து கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆராதனைகள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் நடந்தது.
ம்.
சும்மா இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தான் அவனே நினச்சிக்க வேண்டியது. எடு இப்படிலாம் யாரும் மக்கள்லாம் நினைக்கவே இல்லை.
ம். ம்.
உனக்கு சரக்கு இருக்கான்னு மட்டும்தான் பார்க்குறாங்க.
ம்.
அதை தான் நீங்கள் இப்போ நீங்கள் நிரூபிக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், அரசியலில் நம்ம நிற்க முடியுமா?
ஆ.
சரக்குனா நீங்கள் வேறு ஏதாவது நினச்சிடாதீங்க.
<laughs> ம்.
அந்த அளவுக்கு உனக்கு நாலேஜ் இருக்கா, திறமை இருக்கா, பக்குவம் இருக்கா, அந்த எண்ணங்கள் நல்லா இருக்கா, செய்கை எப்படி இருக்குது, இதையெல்லாம் தான் பார்த்துட்டு இருக்கான் தவிர நீங்கள் எந்த மதம் அதெல்லாம் நோண்டவே இல்லை.
ம். ம்.
நீங்களாக தான் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஜோசப்னு போட்டுக்கிறது, திடீர்னு ஜோசப்பை எடுத்துறது, திடீர்னு பொட்டு வைக்கிறது, திடீர்னு பொட்டு எடுக்கிறது, எல்லாம் என்ன சேட்டைகள் பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
இதுல வர்ணாசிரம கோட்பாடை பத்தி எல்லாம் பேசுறாரு. வர்ணாசிரம கோட்பாடுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
ஆமாம்,
பெஸ்ட் ஏற்றத்தாழ்வு அப்படின்னா உன் வீட்டு வாசல்ல இருக்கிற செக்யூரிட்டியும் நீ ஒன்னா, அவன் வந்து உன் பட்டில படுப்பான் அவன் பக்கத்துல.
அதான் நான் சொல்கிறேன். அதை சொல்கிறேன். அதெல்லாம் என்னைக்கு
இல்ல, இந்த ஏற்றத்தாழ்வு உன் வீட்டுல இருந்து முதல்ல ஒழிச்சிட்டு நீ
மனசில் இருக்கக்கூடாது சார். நான் கேட்குறது என்னன்னா, மனசை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடாது, வேற்றுமை இருக்கக்கூடாது.
ஆ. அந்த மாநாட்டிலே
மனசில் வேற்றுமை இல்லைன்னா நீ எதுக்கு ஒரு ஃபோட்டோ கூட வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள், அதாவது அந்த நிகழ்ச்சி முடிச்சு எல்லாம் போயிட்டானுங்க, நான் மேலே நீ கீழே இல்லைன்னா நீ சொன்ன ரைட் எல்லாம் ஓகே.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து செயற்குழுன்னு ஒன்று போட்டு, எதுக்குடா அந்த செயற்குழுன்னு கேட்டால் அன்றைக்கி எல்லாரையும் ஃபோட்டோ எடுக்காமல் அனுப்பிட்டான் நம்ம.
ம். ம். ஆ.
இப்போ எல்லாரையும் அந்த 27 குழுவையும் வர வச்சு ஃபோட்டோ எடுக்கிறேன்.
ம். ம். அதாவது செத்தவன் வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்றது கிடையாது.
ஆறுதல் சொல்ல ஃபோட்டோ எடுக்கிறேன்னா இப்போ என்ன, இப்போ புரியுது?
ஆ. நாளைக்கு சாக போறவனை கூப்பிட்டு போட்டோ எடுக்கிறது.
இப்போ புரியுதா?
ஆ.
இவ்வளோதான்.
ம். ஸோ நான் என்ன கேட்குறேன்னா, நீ வர்ணாசிரம கோட்பாடு உங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லைன்னு சொல்றல்ல, நீ கேரவானுக்குள்ள குளு குளுன்னு உட்காந்துட்டு தானே வந்த.
ம்
அங்க இருந்த 4 லட்சம் பேர் வெயில்ல தானே செத்துட்டு இருந்தான்.
ம் அதுதான் நான் சொல்கிறேன்.
கக்கூஸ் தண்ணியை தானே குடிச்சான்.
இதுதான் சார், இதுதான் இங்கே இப்போ சொன்னீங்க பாருங்கள், இதுதான் உண்மை.
ஆ.
என்னென்னா இப்போது நீங்கள் வீட்டில் இருந்துட்டு வந்துட்டா நமக்கு பிரச்சனை இல்லை.
கக்கூஸ் தண்ணியை தானே குடிச்சான்.
நீ கேரவனில் ஏசியில் குளு குளுன்னு இருந்துட்டு அங்கே தார்பாயும் சேரை தூக்கி வச்சுருந்தான்.
ஆ. அவன் தார்பாயை தூக்கி தலையில மாட்டிக்கிட்டு, சேரை தூக்கி தலையில மாட்டிக்கிட்டு கக்கூஸ் தண்ணியை குடிக்கிறான்.
அதை பார்த்தோம்ல நம்ம. ஆமாம், எதுக்கு நான் சொன்னேன், இதுக்கு வந்து அந்த அந்த காட்சியெலாம் சேர்ந்து கத்தி படத்தில் வர அந்த பிஜிஎம்ஐ போட்டு விட்டான்.
நீ குடிப்பியா கக்கூஸ் தண்ணிய? ம். ம்.
கத்தி படத்தில் அந்த பிஜிஎம் வரும்ல, தன்னூத்து கிராமத்து மக்கள் வந்து தண்ணி கஷ்டப்படுறது, அப்படி தான் இருந்தோம் அந்த காட்சியை பார்க்கும்போது.
ம். ஆமாம். ம். <laughs> ம்.
நான் தான் பார்க்குறேனே, ரொம்ப குடிக்க தண்ணி தரத்தரில் கூட இருக்கிறான், மாடு மாதிரி இருக்கான் கூட ஒருத்தன், அந்த புசியானதுன்னு ஒருத்தன்.
ம். ம்.
வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட் பாட்டில் 10 ரூபா பெட் பாட்டில் சார், அது வந்திருக்கிற அத்தனை பேரும் கூட கொடுத்துருக்கலாம் சார்.
ம். அத நாய்க்கு வீசுற மாதிரி வீசுறானுங்க. கையில கூட கொடுக்க முடியல.
கையில் கூட கொடுக்கல.
நாய்க்கு பொறைய தூக்கி போடுறது.
குடிக்க தண்ணி இல்லாமல் அவன் சொல்கிறான். அவன் கேட்டான், ஏன் வந்தோன்னு ஆச்சுன்னு சொல்கிறான் ஒருத்தன் ஃபோனில், ஏன் வந்தோன்னு ஆச்சு. இப்போ நான் ஒன்றும் இல்லை, நீ போட்டு பார்க்கலாம், ஒரு மாதம் கழிச்சு, 2 மாதம் கழிச்சு, 3 மாதம் கழிச்சு, 4 மாதம் கழிச்சு அதே இடத்துல போடு, பார்த்துடலாம், வருதான்னு பார்த்துடலாம்.
ம். ம். மதுரையிலே போடு. ஆ. அந்த கூட்டம் வருதான்னு. ம்.
வராது.
ம்.
கூடுதல் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 பேர் வந்தாங்கன்னா பெரிய விஷயம்.
ம்.
ஒரு தடவை தான். அதை தான் நம்ம சொல்லிட்டே இருந்தோம், இது வேலைக்கு ஆகாது, உண்மையாக கூட்டம் சேகர்ற கூட்டம் வேறு, இது வந்து தன்னெழுச்சியாக வந்த கூட்டம் கிடையாது, ஒரு நடிகனை பார்க்க வந்திருக்கு, பார்த்துட்டு கலைஞ்சி போயிடும்.
ம். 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 ம்.
நீங்கள் உண்மையாக வரணும்னா நீங்கள் வந்து போகணும், நடைப்பயணம் போகணும், ஒரு ஒரு ஏரியா பகுதி வாரியாக நீங்கள் போய் அப்படி நீங்கள் சேர்க்குற கூட்டம் தான் ஸ்ட்ராங்காக இருக்குமே தவிர, நீங்கள் வந்து ஒரு பெரிய திடீர்னு ஒரு அறிவிச்சுட்டு ஒரு கட்சின்னு அந்த ரசிகர்லாம் வர வச்சு காட்டுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது.
ம். ம்.
எல்லா நடிகருக்கும் வருவாங்க சார் அந்த கூட்டம், இது உண்மை.
ஆமா. ஆமா, யாரு வந்தாலும் வரும். ஏன்னா அந்த கூட்டத்திலே அஜித்தை பத்தி தானே பெருமையா பேசுறாங்க.
ஆமாம், எல்லாரும் அதுவே அதையாவது உருப்படியாக செஞ்சீங்களா, தனித்துவத்தை காட்டினீங்களா?
ஆ. ம்.
அதுவும் கிடையாது.
ம்.
அதையாவது செஞ்சுருக்கலாம், தனித்துவத்தை காட்டியிருக்கணும்.
ம்.
முழுக்க முழுக்க என்னுடைய ரசிகர் தான் சொல்ல முடியுமா?
ஆமா.
சொல்ல முடியாது.
ம்.
அஜித்தும் வந்து அஜித்தோட ரசிகர்களும் வந்துட்டாங்க, வர வச்சிங்க நீங்கள் கோல்டு காயின் கொடுத்து
ம். ஆமா. ஒரு பொய்யான விஷயத்தை பரப்பி.
பொய்யான தகவலை பரப்பி அஜித் வராரு.
ஆ.
அதை விட கொடுமைன்னு கேட்டால் கேரவன் வந்து இத்தனை கேரவன் எதுக்காக வந்தது, த்ரிஷா வராங்க அப்படியெல்லாம் சொல்லி வந்த கூட்டம் தானே சார் அது.
ம். <laughs>
நேர்மையாக அவன் சேர்ந்த கூட்டம் கிடையாது, நிச்சயமாக கிடையாது.
ம். ம். தானா தானா சேர்ந்த கூட்டம் இல்லை, அது வீணா போன கூட்டம்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம். ஓகே சார், நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி.